Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம கும்பராசிக்கான இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எனர்ஜி, உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அண்ட் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம், கோவில்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த மாதம் உங்களுக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கும்பராசி உங்களுடைய எனர்ஜி வந்து உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து பொறாமைப்படுறாங்களோ, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுறாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஸோ அவங்களுடைய ஒப்பீனியன்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும்னு பார்ப்பீங்க. அவங்க ஏன் இப்படி வந்து நடந்துக்கிறாங்க, என்ன மாதிரியான விளைவுகளை நம்ம வாழ்க்கையில் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரியான எதிர் விளைவுகளை கொடுத்துருக்காங்க, பிரச்சனைகளை கொடுத்துருக்காங்க, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதை ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கிளியர் பண்ணணும், அதை உங்கள் வாழ்க்கையிலேருந்து ரிமூவ் பண்ணணும். அந்த மாதிரியான பர்சன்ஸ் கூட ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தில் ஈடுபடுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய செல்ஃப் ஒர்த் என்ன அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ ஏன்னா இந்த மாதிரியான நபர்கள் ஏன் இப்படி நம்மளுக்கு பண்ணுறாங்க, அப்போ நம்மக்கிட்ட என்ன மாதிரியான ஒரு குவாலிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரியான ஒர்த்தபுளாக நம்ம இருக்கிறோம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ உங்களுடைய டைமை வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ஈச் அண்ட் எவ்ரி மினிட்டையும் நீங்கள் ஸோ பயனுள்ளதாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும், உபயோகரமாக இருக்கணும் அப்படின்றது வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அண்ட் உங்களை சுற்றி என்ன மாதிரியான ஒரு ஆப்போசிஷன்ஸ் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், பொறாமை பிடித்தவங்க இருந்தாலும், ஒரு ரூமர்ஸ் கூட கிளப்பி விட்டுருந்தாலும், கான்ஃப்ளிக்ட் இருந்தாலும், ஸோ நீங்கள் அப்போ கூட அந்த விஷயம் அந்த நேரத்தில் கூட உங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும் அப்படின்றதுல ரொம்பவும் ஒரு முனைப்போட துடிப்போட இருப்பீங்க. ஸோ ரொம்ப ஆம்பிஷியஸாக இருப்பீங்க, சரிங்களா? ஸோ என்னதான் எனக்கு பின்னாடி பிரச்சனைகள் இருந்தாலும், பிளாக் வந்தாலும், யாரெல்லாம் என்னை புல் பேக் பண்ணும், பின்னாடி பிடிச்சி இழுக்கணும்னு நினச்சாலும், பட் நான் மேற்கொண்டு முன்னோக்கி போயிட்டே இருப்பேன். ஸோ வரக்கூடிய அந்த ஆப்போசிஷன்ஸை கூட நான் கிளியர் பண்ணிட்டு என்னோட பாதையை நோக்கி நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ஷன்ஸை வெளிப்படுத்துவீங்க. ஸோ கண்டிப்பாக அதற்கான எனர்ஜி லெவல் உங்களுக்கு ரொம்ப ஹையாக இருக்கும். உங்களோட எனர்ஜியும் உங்களுக்கு அப்படி தான் உங்களை புஷ் பண்ணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த ரீடிங்கில் வருது. ஸோ கும்பராசி இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக ஒரு மேஜிக்கலான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் வேற மாதிரி ஒரு விஷயத்தை யோசிச்சிருப்பீங்க ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பார்ட்னரை பற்றி, பட் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் ஒரு மேஜிக்கலாக சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன மாதிரி மோல்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதற்கான மேனிஃபெஸ்டேஷன், அதற்கான ஒரு விஷயத்தை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, உங்கள் பர்சன் உங்கள் மேலே எவ்வளோ ஒரு டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணாலும் சரி, at the end of the moment ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து உங்களுடைய அந்த மேனிஃபெஸ்டேஷன் ப்ரேயர்ஸ்லாம் வந்து பளிச்சிரும். அந்த அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸிங் நிச்சயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் மேலே நம்பிக்கை வச்சா போதும், அதை சார்ந்த சில விஷயங்களை பண்ணால் போதும், கண்டிப்பாக இது எந்த மாதிரியான ஒரு தன்மையில் இருந்தாலும் சரி, இல்லை விட்டு போன உறவாக இருந்தாலும் கூட சரி, அது மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்கும். ஸோ அதனால் உங்களால் விட்டு போன விஷயங்களை கூட அகைன் உங்களால் திருப்பி கொண்டு வர முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் அந்த நபர்களை கூட கொண்டு வர முடியும். உங்களால் அதை முடியும், பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்க இருக்கு. ஸோ கும்பராசி இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இளைஞர்களுக்கு வந்து அவங்களுடைய சேஃப்டி, செக்யூரிட்டி இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை, அதாவது தேவையில்லாத விஷயங்கள், ஆடம்பர விஷயங்கள் வாங்கி செலவு பண்ணுறது, காலி பண்ணுறது அப்படி மட்டும் இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நீங்கள் ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ டெம்ப்ரவரியாக சில வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது பெர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சேவிங்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃப்யூச்சர் பிளானிங்ஸ், சரிங்களா, ஃப்யூச்சருக்கான ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்ஸ் இருக்குன்னா அந்த பிளானிங்க்கான ஒரு முயற்சி இந்த மாதம் எடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பிஸ்னஸில் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எனக்கு வந்து ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது, சரிங்களா. ஸோ அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு சேரிட்டபிள் ஒர்க் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு தான தர்மங்கள் கொடுத்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ, அதே அளவுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளும் நன்மைகளும் இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு. ஸோ கும்பராசி இதில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் மேலே மிகப்பெரிய அளவில் மதிப்பு, மரியாதை உங்களுடைய ஃபேமிலி சைடும் சரி, உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய ஒர்க் ப்ரொஃபஷனல் சைடும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுடைய நேர்மைக்கும் உங்களுடைய ட்ரஸ்ட் வர்த்திக்கும் உங்களுக்கு கரெக்டான ஒரு அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் வெளியில் வந்து எந்த மாதிரி இவங்க ரொம்ப கராரானவங்க, இவங்களுக்கு அன்பே கிடையாது, இவங்க ரொம்ப வந்து ஒரு இறுக்கமாக இருப்பாங்க, கண்டிப்போடு இருப்பாங்க, எந்த ஒரு இமோஷனல் தாட்ஸும் இவங்களுக்குலாம் ஃபீலிங்ஸும் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க மத்தியில் கூட நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு லவ் அண்ட் கேரிங்கான ஒரு பர்சன் அப்படின்றத தெரியப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் வந்து உருவாகும். வாய்ப்புகள்ன்றதை விட அந்த சூழல் வந்து உருவாகும். மற்றவங்க கண்டிப்பாக உங்களுடைய அந்த இமோஷனல் ஃபீலிங்ஸை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ முதியவர்களுக்கும் உங்களுடைய பார்ட்னர் கூட இருந்த அந்த கருத்து வேறுபாடு, சண்டைகள் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். உங்கள் பார்ட்னரும் உங்கள் மேலே அதிக அளவிலான ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனை கொடுக்கக்கூடிய வகையில் சில இமோஷனல் ரீதியான சுச்சுவேஷனும் நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் அதே மாதிரி எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது உதவிகள் செஞ்சுருக்கீங்களோ அந்த அந்த விஷயத்துக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு நன்மதிப்பு உங்கள் மேலே ஏற்படும், எல்லாருக்கும் அந்த பேர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கும்பராசி இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் எந்த கடவுளை வந்து வழிபடலாம், எந்த கோவில்களுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ நீங்கள் வந்து கிருஷ்ணரை வந்து வழிபடலாம், சரிங்களா? கிருஷ்ணரை வழிபடும் போது உங்களுடைய உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல அந்த பிரச்சனைகள்ல ஒரு முடிவுக்கு வரும். உணர்வு ரீதியாக ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப பரிபூர்ணமாகவும் அந்த திருப்தி உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ இதை சார்ந்து வந்து நீங்கள் கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அண்ட் அதே மாதிரி சந்திர பகவானை வழிபடலாம். ஸோ இந்த பௌர்ணமி டைம்ல வந்து சந்திர பகவானை வழிபடுறது, பௌர்ணமி டைம்ல ஒரு கிளன்சிங் இல்லை ஒரு ஹீலிங் நீங்கள் வந்து எடுத்துக்கிறது கண்டிப்பாக உங்களுடைய இமோஷனல் ரீதியான அந்த ட்ராமா அது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கிருஷ்ணரை வழிபடணும். ஸோ இது சார்ந்த கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணருடைய கோவிலுக்கு நீங்கள் கிருஷ்ணர் ராதை ஒன்றா இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். நீங்கள் ஜஸ்ட் கூகுள் பண்ணாலே கிருஷ்ணர் கோவில் உங்களுக்கு வந்து உங்கள் பக்கத்தில் எங்கெங்கே இருக்குன்னு வந்துடும். ஸோ அதில் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு நீங்கள் கிருஷ்ணர் ராதையை வந்து நீங்கள் வழிபட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ்மன அந்த பிரச்சனைகள், ஆழ் மனசில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத அந்த காயங்கள், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கும்பராசி உங்களுக்கான ஆகஸ்ட் மாதம் ரீடிங்கில் உங்களோட எனர்ஜி அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம், கோவில்கள், இது எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பாசிட்டிவாக கொண்டு போங்க. ஸோ கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.